ஹாய் காய்ஸ், ரொம்ப அழகாக திருத்தமாக கைலி எப்படி மூட்டுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பக்கமும் ஒட்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் முன்னையும் பின்னையுமா ஒரு பிசுறு தட்டினாப்புல இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டும் சமமாக இருக்கிறாப்புல நம்ம அதை வெட்டி ஒரு சீர் பண்ணிடணும். ரொம்பலாம் வெட்ட தேவையில்லை, ஒரு சும்மா ஒரு கால் இன்ச் அளவுக்கு கொஞ்சம் அந்த பிசுறு இருக்கிறத மட்டும் வெட்டினீங்கன்னா போதும். இப்போது ஒரு கால் இன்ச் அளவுக்கு இந்த ரெண்டு துணியையுமே ஒரு மடிப்பு ஒத்த மடிப்பாக மடித்து வச்சு அந்த பிசுற பக்கம் இருக்கு இல்லையா, அதை ஒட்டி ஒரு தையல் நம்ம போட்டுட்டு வந்துடணும். அப்படி தையல் போடுறப்ப கைலினாலே இது மாதிரி கோடு போட்டதாக தான் இருக்கும் இல்லையா, அந்த கோடு வந்து கொஞ்சம் கூட ஒரு மேலேயும் கீழேயும் போயிடாத அளவுக்கு கொஞ்சம் கவனமாக சமமாக இருக்கிற மாதிரி வச்சு தைக்கணும். ஆரம்பத்தில் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ரஃப் அடி அடிச்சுட்டு தைக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு கீழே நகர்ந்தா கூட அது அப்படியே கடைசி வரைக்கும் வந்துடும். அந்த கோடு மட்டும் நகராத மாதிரிக்கு நாம் தான் பொறுமையாக நிதானமாக வச்சு தைச்சிக்கிட்டே வரணும். முடிக்கிறப்பையும் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்ட்ராங் ஸ்டிச் ஒன்று போட்டுருங்க. நம்ம தைச்சதை அப்படியே விரித்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி விரித்து வச்சு பார்த்தா ஒரு பக்கம் தையல் போட்டிருப்போம், ஒரு பக்கம் இந்த பிசுறு இருக்கும் பாருங்கள். அந்த பிசுறை மூடுற மாதிரி வச்சு நாம் இந்த மடிப்பு பக்கமாக தையலை அப்படியே போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். அந்த பிசுறு மட்டும் உள்ளே வந்து மூடிடணும். இப்போ நம்ம ஒத்த தையல் தைச்சி முடிச்சிட்டோம் சரியா. இப்போ வந்து தையல் மிஷினுக்குள்ளே அந்த கைலியை விட்டு இப்போ தான் அந்த மடிப்பை வந்து நல்லா அந்த பிசுறு மூடுற மாதிரி வச்சு தைக்க ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி அந்த மடிப்பு மேலே நம்ம தைக்கிறப்போ இந்த ரெண்டு பக்க துணியையும் நாம் வந்து கொஞ்சம் நல்லா இழுத்து பிடிச்சிக்கணும். ரெண்டு கையாலையும் ரெண்டு பக்கம் இழுத்து பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து உள்பக்கம் கொஞ்சம் துணி வந்து ஒரு நல்ல நேர்த்தியாக இருக்கும். இல்லாட்டி துணி வந்து கொஞ்சம் அப்படியே உள்பக்கம் அப்படியே நீட்டிக்கிட்டு நிற்கும். அப்படியே மிஷினுக்குள்ளே ஒத்த துணி மட்டும்தான் போகுது. ஒரு ரவுண்டாக நம்ம ஏற்கனவே ஒரு மூட்டுன்னு ஒரு கைலியை வச்சு தைக்கிறதுனால இது நமக்கு புதுசாக தைக்கிறப்போ கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் குழப்பமாக கூட இருக்கும். ஆனால் நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். இப்போது நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இந்த ஃபுட் ரெஸ்ட்டை தூக்கி விட்டுட்டு தான் கைலியை நம்ம வெளியிலையே எடுக்க முடியும். பாருங்களேன்.
அவ்வளவுதான். நல்லா அழகாக நம்ம கைலியை தச்சு முடிச்சிட்டோம். இது வந்து உள்பக்கம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.